உங்கள் அனைவருக்கும் எனது இனிய போகி பண்டிகை நல்வாழ்த்துக்கள். நாம் வீடை முழுவதும் சுத்தப்படுத்தி தேவையில்லாத வேஸ்டான பொருட்களை எல்லாம் ஒரு இடத்துல போட்டு எரிக்கிறோம். இதைத்தான் போகி நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம மனசில் உள்ள கெட்ட எண்ணங்களை எரிக்கணுங்க. அதுதாங்க உண்மையான போகி. என்னென்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். நமக்கு இப்போ நமக்கு தெரிஞ்சவங்களே ஒருத்தவங்க கார் வாங்கிட்டு பங்களா வாங்கிட்டு பெரிய பணக்காரலாங்க திடீர்னு மாறிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம மனசு என்ன சொல்லும்? எப்படி திடீர்னு இவ்வளோ பெரிய வசதி வந்துருச்சு உங்களுக்குன்னு சொல்லிட்டு தேவையில்லாத வீண் கற்பனையெல்லாம் பண்ணுவோம். அந்த மாதிரி எண்ணங்களையே நம்ம வந்து எரிக்கணுங்க. அவங்க உழைக்கிறாங்க, முன்னேறுறாங்க. அதே மாதிரி அதை விட பெரிய லெவலில் உழைத்து நாம் முன்னேறணுங்கிற ஒரு வைராக்கியத்தோடு இருக்கணும். அந்த கெட்ட எண்ணங்களை எரிச்சிடணும். இன்னொன்று என்னென்னா, நம்ம கோபத்தையே எரிக்கணுங்க. கோபமே பட தேவையே இல்லை. கோபப்படுறதுனால நம்ம மனசும் வீணாக போகும், உடம்பும் வீணாக போகும், அடுத்தவங்களுடைய மனசும் உடம்பும் வீணாக போகும். நம்ம வந்து கோபமாக கத்துறதுனால எதிர்த்தரப்பில் உள்ளவங்க மனசு எவ்வளோ வேதனைப்படும். அதை நினச்சிக்கிட்டு கோபத்தையே இன்னையிலேருந்து நான் குறைச்சிருவேன்னு ஒரு சபதம் எடுத்துக்கோங்க. போகி பண்டிகை அதுவுமா நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பெரிய லெவலுக்கு முன்னேறி போய்கிட்டே இருப்பீங்க. ஒருத்தன் வந்து முன்னேற்றத்துக்கு எது தடையாக இருக்குதுன்னா கோபம் தான் தடையாக இருக்குது. அந்த கோபத்தை நீங்கள் குறைச்சிட்டிங்கன்னா உங்கள் முன்னேற்றம் மிகப்பெரிய லெவலில் இருக்கும். அந்த இறைவனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருமே நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. வா.